தயாராக இருக்கேன். இமை இசைமலை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி சென்ற நமது சக தொகுப்பாளர்கள் இருவருக்கு இந்த வேளையில் வந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் அப்படியே ஓல்ட் is gold நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு உங்கள் குட்டி பொண்ணு ஆர்ஜி ரேகா அப்படியே தயாராக இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து அந்த நாள் ஞாபகத்தை வந்து நீங்கள் எவ்வாறெல்லாம் சுவாரஸ்யமாக பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியே வாங்க எங்களோட ஃபேஸ்புக் வாயிலாக தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோன்ற ஃபேஸ்புக் பேஜ் மூலமாக வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட அந்த நாள் ஞாபகமான கவிதைகள் எல்லாம் எங்களோடய அப்படியே பகிர்ந்து கொள்ளலாம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் எங்களோட இணையதள முகவரி triple W dot Tamarai F M dot com என்ற இணையதளம் மூலமாக வந்து உங்களோட ஓல்ட் is gold நிகழ்ச்சிகளை வந்து நீங்கள் அப்படியே எங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் இந்த வேளையில் அப்படியே சொல்லிக்கொண்டு ஒரு பாடலை தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்கள் தாமரை எஃப்எம்மின் ஓல்ட் is gold நிகழ்ச்சி.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்? என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்? என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன்.
நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன்? உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன்.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்? என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார்? உன் வளை கொஞ்சம் கை மீது பரிசென்ன தந்தார்? நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார்? உன் வளை கொஞ்சம் கை மீது பரிசென்ன தந்தார்? உன் மலர் கூந்தல் அலை பாய அவர் என்ன சொன்னார்? உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார்? உன் மலர் கூந்தல் அலைபாய அவர் என்ன சொன்னார்? உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார்?
நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன்? உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன்.
நான் தனியாக ஏன் இங்கு நின்றேன்? என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன்.
பொன் வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத, நான் வளை கொண்ட கையாலே மெதுவாக மூட. பொன் வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத, நான் வளை கொண்ட கையாலே மெதுவாக மூட. என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற. என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற. நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன், உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன்.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்? என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன்.
நேர்கள் அப்படியே இணைந்திருக்கீங்க. இது உங்கள் தாமரை எஃப்எம்மின் ஓல்ட் is gold நிகழ்ச்சி. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்து ஞாபகத்தை வந்து அப்படியே மீட்டி தர நிகழ்ச்சி தான் இந்த ஓல்ட் is gold. என்னென்னு சொல்லி பார்த்தா பழைய பாடல்களை அப்படியே உங்களுக்காகவே தந்து வந்து கொண்டு இருக்கிறோம் Tamarai F M ஊடாக. அது மட்டும் இல்லை, பெரியோர்கள் எல்லாரும் வந்து ஓல்ட் is gold நிகழ்ச்சி வந்து மிக அருமையாக கேட்டுக்கொண்டிருப்பாங்க. என்னடா இந்த ஞாபகத்தை இங்கே நம்மளோட ஞாபகத்தை மீட்டி தரக்கூடிய பாடல்களை காணுமே என்று சொல்லி அப்புறம் ஒரு வருத்தத்தோடு இருப்பாங்க. அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். அப்படியே உங்களுக்காக தாமரை எஃப்எம்மின் ஓல்ட் is gold நிகழ்ச்சி தாரத்துக்கு அப்படியே நாங்கள் இருக்கோம்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, நீங்களும் வந்து இந்த பழைய பாடல்களை வந்து நீங்களும் எங்களோட ஷேர் பண்ணணும்னு வச்சிங்கன்னு சொன்னால் அப்படியே வாங்க தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோன்ற ஃபேஸ்புக் பேஜ் கூட வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விருப்பமான பாடல்களை வந்து நாங்கள் இந்த பழைய பாடல் நிகழ்ச்சியினூடாக உங்களுக்கு அப்படியே தாரத்துக்கு ஞாபகம் ஆகுது. அப்படியே இணைந்திருக்காரு நம்ம சோமசுந்தரம் இணைந்திருந்தார். அம்மா எனக்காக வந்து எனக்கு ஒரு அந்த நாள் ஞாபகத்தை கொண்டு மீட்டி தரக்கூடிய பாடல்களை கொஞ்சம் தாங்கம்மான்னு சொல்லி இணைந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு நம்ம மலர் இணைந்திருந்தாங்க. ஐயோ, எனக்கு வந்து எப்பயுமே அந்த நாள் ஞாபகத்தை வந்து மீட்டி தரக்கூடிய பழைய பாடல்களை மட்டும்தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் இப்போது உங்களோட தாமரை எப்பவுமே பழைய பாடல்களை தானும் விருப்பமாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லியிருந்தாங்க. ஆமாம் ஆமாம், நாங்கள் உங்களுக்காகவே பழைய பாடல்களை வந்து அப்படியே மீட்டி தரத்துக்கு அப்படியே தயாராக இருக்கோம் என்று சொல்லி அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களுமா ஃபேஸ்புக் வாயிலாகவும் வரலாம், எங்களோட இணையதளம் மூலமாகவும் நீங்கள் அப்படியே ஓல்ட் is gold நிகழ்ச்சியை வந்து கேட்டுக்கொள்ளலாம் என்று சொல்கிறோம். இதுதான் எங்களோட பே இதுதான் எங்களோட ஃபேஸ்புக் முகவரி, தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோன்ற ஃபேஸ்புக் பேஜ் மூலமாக வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விருப்பமான பாடல்களையும் வந்து எங்களோட ஓல்ட் is gold நிகழ்ச்சியில் வந்து நீங்களும் பகிரலாம். ஒரு பாடலை தொடர்ந்து அப்படியே இணைந்திருப்பாய் உங்கள் Tamarai F M old is gold நினைவுகள்.
இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது. பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாதது. காலங்களும் நேரங்களும் கலைத்தாலும் கலையாதது.
பாரம்மா பறவைக்கும் பாசங்கள் இருக்கின்றது. பறந்தோடி இரை தேடி பிள்ளைக்கு கொடுக்கின்றது. சிறு பிள்ளை நான் செய்த பாவம் என்ன? என் மீது தான் கொண்ட கோபம் என்ன? பாலூட்டத்தான் நீ இல்லையே, தாலாட்டத்தான் தாய் இல்லையே. அம்மா, அம்மா, தவியாய் தவித்தேன் தனியே. ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது.
W W dot Tamarai F M dot com இணையதளம் மூலமாக இணைந்திருக்கீங்க. இது உங்கள் Thamarai F M old is gold நிகழ்ச்சி. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நாள் ஞாபகத்தை வந்து அப்படியே உங்களோட மனதை வந்து கவரக்கூடிய பாடல்களை தான் இன்றைய தினம் வந்து அப்படியே இறுதி நாளில் வந்து உங்களுக்காக தந்து கொண்டு இருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேஸ்புக் வாயிலாக இணைந்திருந்தாங்க கிசானிகா. என்னென்னு சொன்னால் தனது தாய்க்காக வந்து இந்த பாடலை வந்து டெடிகேட் பண்ணுறேனக்கா. என்னென்னு சொன்னால் எனது அம்மா வந்து இப்பொழுது என்னிடம் இல்லைக்கா. நான் வந்து எனது அம்மா இருக்கும்போது இந்த பாடலை வந்து விருப்பமாக கேட்பாங்கக்கா. அதுக்காக வந்து இந்த பாடலை வந்து எனக்காக எனது அம்மாவுக்காக டெடிகேட் பண்ணுங்கக்கான்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு தனது தாயை வந்து அதில் வந்து மனப்பூர்வமாக வந்து நான் இழந்துட்டேனக்கா.
என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எனது அம்மா வந்து அந்த நாளே என் ஞாபகத்தை வந்து அப்படி இந்த பாடல் மூலம் மீட்டி தர்றதுக்காக அப்படியே வந்திருந்தவங்கக்கா. நானும் இந்த பாடலை வந்து எனது அம்மாக்காக மட்டும் டெடிகேட் பண்ணுறேனக்கா என்று சொல்லியிருந்தாங்க. ஆமாம் ஆமாம், நிச்சயமாக வந்து தனது தாயை வந்து மிகவும் அருமையாக சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்படியே பழைய அந்த நாள் ஞாபகத்தை வந்து மீட்டு தரக்கூடிய பாடல்கள் தான் இன்றைய பழைய பாடல்களாக உங்களுக்கு அப்படியே தந்து கொண்டிருக்கோம் என்று சொல்லி அப்படி ஒரு பாடலை தொடர்ந்து இணைந்திருப்பது உங்கள் Tamarai F M old is gold நிகழ்ச்சியோடு.
என்ன மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லையே. என்ன மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லையே. கண்ணு உறங்கும் பொழுதும் உன் எண்ணம் உறங்கவில்லையே. ஏ ராஜாதி ராஜன் இருந்தா நான் வேறேதும் கேட்கவில்லையே. ஏ மாமா என் பக்கம் இருந்தா இனி வேறேதும் தேவையில்லையே. என்ன மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லையே. உன் மேல ஆசை வச்சு உள்ளுக்குள்ள பாசம் வச்சு ஆளான அண்ணன் கிளி.